இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு சூடாக்கிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு. நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூட பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறினது, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், இதில் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எடுத்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம முட்டை வறுவலுக்கு தான். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா மசாலா எல்லாம் வெந்து நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2ஆக கீறி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம்.
இதில் இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா கரம் மசாலா தூள் தூவி கொடுத்துக்கலாம். தூவி கொடுத்துட்டு இப்போ நம்ம நல்லா வெங்காய கிரேவிலாம் போட்டு நம்ம மூடி விட்டு ஒரு 2 செகண்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பரும் தூவிக்கிறேன். இறக்க போகும்போது ஒரு 2 செகண்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறோங்க. அந்த மசாலா எல்லாம் நமக்கு செட்டாகி வந்துருக்குங்க. முட்டையில் இறங்கிரும். அப்படியே லைட்டாக நம்ம கிளறி கொடுத்தா போதும். அருமையான மிளகு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒரு சப்பாத்தி கூட அப்பத்து கூட எல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. முட்டை மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் மல்லியலை தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, அருமையான முட்டை மிளகு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. Thank you.